யார் பண்ணி கேட்கணுமா?
வெயில் அடிக்குது. சரி பார்த்த வெயில்ல உக்காந்து இருக்கிற பார்த்தா நாட்டா ஊருக்கே நாட்டா மாரி இருப்பேன்னு நினைக்கிறேன். சும்மா உக்காந்து இருக்கிற, அதனால உனக்கு பிடிக்கணும்னு தோணுச்சு நைனா.
நாயம் நாயம் தான்டா.
நீதி நீதிடா.
நீதி நீதிடா. ஏய் சின்ராசா, குட்றா வண்டியா.
ஆ விட்றா வண்டியா. வாசல்ல பொங்கு பானை வச்சாலும்
பொங்க பானை வச்சாலும் தர்மம் தர்மம் தான்டா.
ஆ தர்மம் தர்மம் தான், நீதி நீதி தான்.
தர்மம் தர்மம் தான்டா. நீதி தான்டா.
சரி மாவட்டம் ஒன்றும் கிடையாது. 500 ரூபா காசு கொடு. 500 பவுன் எடுத்து கூட்டுட்டான்னு சொல்றேன். 500 ரூபா காசு கட்ட தர மாட்டேன். என்ன கதை இது?
ஏய் என்ன சொன்ன உனக்கு 500 ரூபாய்?
என்னது?
சும்மா இன்னைக்கு வந்து கொடையை பிடிச்சிட்டு இந்த பந்தா காட்டுறாங்க வந்து.
ஆமா, சும்மா காந்து கூட பிடிப்பாங்க.
நான் நாட்டாம என் ஊர் நாட்டாமடா ஒன்னே வேண்டா கூட்டான்.
யாருப்பா புடி சொல்லிட்டு கூட?
யாரு பிடிக்க சொன்னதா?
யார் புடி சொல்லிட்டு?
அவர் தான் சூப்பரா இருக்குது, ஜாலியா இருக்குது, உன்னை பேரு ஒரு பையனே பார்த்தது இல்லை இந்த உலகத்துலன்னாரு.
ஏய் போடா. ஏய்
தலா பாரு, இரு இரு, இங்க பேச்சு பேச்சு பேச்சா இருக்கும்போது எதுக்கு கை வருது? இங்க வா மாவட்டம், இரு, நீ இங்க வா, நீ வா, நீ வா, நீ வா.
ஏமா என்ன தேவையில்லாம பேசுறீங்க?
யார் பண்ணி கேட்கணுமா?
வெயில் அடிக்குது. சரி பார்த்த வெயில்ல உக்காந்து இருக்கிற பார்த்தா நாட்டா ஊருக்கே நாட்டா மாரி இருப்பேன்னு நினைக்கிறேன். சும்மா உக்காந்து இருக்கிற, அதனால உனக்கு பிடிக்கணும்னு தோணுச்சு நைனா.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ஏம்பா நான் என்னைக்கு வெயில் உக்கார ஆளுப்பா. நீ வந்து திடீர்னு வந்து கொடை பிடிச்சிட்டு வந்து
வெயிலுன்னா நாம இப்ப ஒரு ஊரு பேர் காலை மேல காலை போடா ஒரு நிமிஷம்.
இந்த மாதிரி தான்ப்பா இருக்கிற. நீ தான்ப்பா சொல்ற எல்லாமே.
இல்லைண்ணா பார்த்தா நம்ம எங்களுக்கு பெரியவங்களை பார்த்தா கொஞ்சம் மரியாதை அதிகம். அதனால தெரியுது.
தெரியுதுப்பா, தெரியுது.
அதான் நம்ம இப்போ நான் கொடை பிடிச்சின்னு வெயிலில் போனேன். நான் சரி நீ உக்காந்து இருக்கிறியா, சரி கொடை பிடிச்சா தாத்தா கொஞ்சம் மனசுக்கு குளிர்ச்சியா, வெயில் அடிக்குதுல்ல.
அப்போ பெரியவருக்கு நீ ஒரு மரியாதை கொடுக்குற.
ஆமா, ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
கொடை விரிச்சாலாவது சின்ன கவுண்டர் விஜயகாந்த் மாதிரி இருக்கீங்களான்னு பார்த்தேன். இல்ல.
ஒரே தாண்டா நீதிடா நேர்மைடா அப்படி சொல்லு சொல்லு.
நாட்டாம நாயம் வெல்லுண்டா, தர்மம் வெல்லுண்டா.
அது மாதிரி நான் அப்புறம்
என்னைக்கு இருந்தாலும் நாட்டாம நாட்டாம தான் தீர்ப்பு தீர்ப்பு தான்டா. ஒரே தீர்ப்பு தான்டா. அக்கால இருந்தாலும் தங்கச்சாலும் ஒரே தீர்ப்பு தான்டா.
இது இது சின்ராசு
சின்ராசு எர்றா வண்டியா
யாரா படம் பார்த்துட்டு போலதா அந்த மாதிரி ஒரு டைலாக் ரெண்டு டைலாக் சொல்லு. இந்த கெட்டப்புக்கு.
விட்றா வண்டியா விட்றா சின்ராசா வண்டியா விட்றா.
பொங்கு பானை வாசல்ல வச்சா
ஏய் தங்கச்சி வந்துருட்டு அந்த 50 பவுனு கூட அந்த 50 ஏக்கர் நிலத்தை எடுத்து வைய. நாயம் நாயம் தான்டா.
நீதி நீதிடா.
நீதி நீதிடா. ஏய் சின்ராசா விட்றா வண்டியா.
ஆ விட்றா வண்டியா. வாசல்ல பொங்கு பானை வச்சாலும்
பொங்க பானை வச்சாலும் தர்மம் தர்மம் தான்டா.
தர்ம தர்மம் தான், நீதி நீ தான். இப்போ உங்ககிட்ட வந்து உதவி கேட்க வராங்க, என்ன சொல்லுவா?
நீதி தான்டா. ஏய் அள்ளி குடுறா, தேவையாந்து குடுறா,
எவ்வளோ?
டேய், சாமிக்கு மெதுவடை மசாலா தோசை சேர்த்து கொடு.
ஒரு 50 பவுனு அந்த மாதிரி ஏதாவது சொன்னியா?
தேவையாந்து குடுறா, அவன் குடும்பத்தை தேவையாந்து குடுறா.
ம், எதுக்கு முன்னே தங்கச்சிக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு சொன்னியா?
தங்கச்சிதா 500 பவுன் குடுறா, 50 ஏக்கர் நிலத்தை குடுறா.
ஆ
தர்மம் தர்மம் தான்டா.
தர்மம் தர்மம் தான், நீதி நீதி தான்.
நீதி தான்டா.
சரி மாவட்டம் ஒன்றும் கிடையாது. 500 ரூபா காசு
எதுக்கு?
அதான் கொடை பிடிச்சல.
என்னப்பா நீ வேற 500 ரூபா 500 ரூபான்ற?
அதான் தர்மம் நீதி வெல்லும் அது இதுன்னு சொன்ன.
ரைட்டு பா, நம்ம வீட்டு போல நீ வந்த இனிமே உக்காந்து நின்று நிமித்தணும்.
ஆ
சரி நியாயமா பேசணும் நான் நினைச்சேன். நீ என்ன 500 ரூபா கேட்குற?
பீடி வாங்கவே 15 பைசா இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். 15,000 மாமா ஆச்சியே பாரு.
வேணாம் தரணும்.
நான் ஏன் தரணுமா? இது என்னடா யார விட்டு மாறியாத்தா எங்க வந்து ஏறத்தானுங்க? அது மணி நேரம் ராஜா பகுத்தூர் மாரி நாட்டாம கணக்கா உன்னை வச்சுக்கணும்ல, நாட்டாம மாரி உன்னை ஃபீல் பண்ண வச்சல. காசு எடு 500 ரூபாய்.
டேய், என்ன என் பாக்கெட்ல இருந்து எடுக்கிற?
சும்மா உனக்கு ஓசில கொடை புடிச்சுக்கணும் நின்ன மனசுல உனக்கு நாட்டாம சரத்குமார் நினைப்பு, நீதிடா நேர்மைடா, 500 பவுன் எடுத்து கூட்டுட்டான்னு சொல்றேன், 500 ரூபாய் காசு கட்ட தர மாட்டேன். என்ன கதை இது?
ஏய், என்ன சொன்ன உனக்கு 500 ரூபாய்?
எது?
சும்மா இன்னைக்கு வந்து கொடையை பிடிச்சிட்டு இந்த பந்தா காட்டுறாங்க வந்து.
ஆமா, சும்மா உட்காந்து உன்னா கொடை பிடிப்பாங்க.
நான் நாட்டாம என் ஊர் நாட்டாமடா, ஒன்னே வேண்டா கூட்டம்.
நான் இப்ப கூட்டாங்களே உக்காந்தல்ல வெயில்ல என்ன உக்காந்து எந்த உன்னை சொன்னா எந்த உண்டை பிடிக்க சொன்னான்?
என்ன பந்தா காட்டுறியா? நான் உட்காந்துருந்தா ஒன்னே வந்து பிடிச்ச சொன்னான், பிடிச்சி சொன்ன உடனே. ஆ என்ன பந்தா காட்டுறியா?
வந்தா நான் ஒண்ணும் காட்டல, நீ தான் காட்டிக்கிற.
ஏய், விரல காட்டினா நடக்கிறதே வேற.
ஏன் நீ வேணாடி?
மத்தியானம் 3ங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம்.
கால நடன்னா விரல நடவேனியா?
விரல காட்டினா நடக்கணும் எல்லாமே.
அதெல்லாம்
என்னோட டைலாக் தனிடா. நீ இன்னுமா வந்து கொடை புடிச்சாக்கா 500 கூட 1000 கூட ஏன்டா தருவான்?
மாவட்டம் பேச்சு பேச்சா இருக்கலாம், வீச்சு வீச்சா இருக்கலாம். சும்மா வாயால நீ 500 கூட 1000 கூடன்னு சொல்லலாம், 5 பவுனு 50 பவுனுன்னு சொல்லலாம். நெஜத்துல எடு. இப்ப எத்து உட யாரு பிடிக்கிறதா?
ஏ போடா போடா, புடிக்க முடியாதா?
உட யாரு பிடிச்சது?
புடிக்க முடியாது போடா, புடிக்க முடியாது போடா, போடா.
கொடுக்க முடியாதா? கொடுக்க முடியாதா?
நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கேன்.
உட பூச்சி. சரி உக்காந்து பாவமா அப்பா பிச்சைக்கார மாதிரி உக்காந்து.
நான் பாவமா புண்ணியமா ஒன்னையான பிடிக்க சொன்னான், ஒன்னையான பிடிக்க சொன்னான்.
சரி அதெல்லாம்
500 ரூபா குடிக்க முடியாது போடா.
தலா இரு. என்ன இப்ப என்ன ஓய் நடக்கிறது வேறயா?
ஏய், நடக்கிறதே வேற, நடக்கிறதே வேற, நடக்கிறதே வேற.
சரி எப்படித்தான் நடப்ப? வேற மாதிரி நடப்பா நடந்து காட்டு.
நடத்தி காட்டுமா?
ஆ
விரல அசிங்க வச்சுக்க, ஊரே நிற்கும்.
உன்னை இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
யாரு என்ன?
நீ என்கிட்ட மோதிட்டேன்னா அன்னைக்கு பேசிக்கோ.
ஆ என்னைக்கு பேசிப்பான்?
நான் சொல்றேன், நீ என்கிட்ட வா அன்னைக்கு, நான் பேசிக்கிறேன்.
ஆ ஆ
நான் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கணும். அதை நீ யாருன்னு நாளைக்கு தெரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு பேசி நாளைக்கு கதிக்காம.
நீ சும்மா வந்து நீ கொடை பிடிச்சி காசு குறை பொண்ணு எவனா கொடுப்பான்? எவன் வச்சுக்கிறான் 500 பையில?
நான் உன்னை அப்படி கேட்டேனா? நானு நீ என்ன சொன்ன இப்ப?
இப்போ நீ எப்படி தான் கேட்ட? நீ
என்ன சொன்ன இப்ப?
என்ன சொன்ன?
நான் காசு கொடுன்னு சொன்னேன். நீ சொல்ற மாதிரி
கொடுக்க முடியாத
அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது. சொன்னதை மட்டும் சொல்லு. தேவையில்லாம ஏதாச்சும் பேசுறேன்.
நான் வந்து அப்படி உன்னை சொன்னேனா?
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
நான் கேட்டது உன்னை என்ன காசு?
500 ரூபா கட்ட கொடுக்க முடியாதான்னு.
ஆமா அதுதான் சொன்னேன்.
சும்மா உட்காந்து ஏன்டா கொடை பிடிச்சா? நான் என்னைக்கு வெயில உட்கார புண்டா உட்காந்து கிடக்குறேன். யாருக்கிட்ட என்ன பேசுறேன்? ஊரே கேட்டு வர்றா, தொலைச்சு தொலைச்சு. சும்மா உட்காந்து கொடையை பிடிச்சிட்டு வந்தா 500 கூட 1000 கூடுன்றா. தூக்கி கொடுன்னு தூக்கி ஒன்னே தூக்கி கொடுண்டா.
என்னத்த தூக்கிடுவா?
என்ன நீ என்ன போய் ஏய்
சரி தூக்கு தூக்கு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
என்ன இப்ப என்ன ஆச்சு?
என்ன நடக்குது? தொடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தொட்டுட்டா என் ஊர் மக்களை ஒன்று தொட்டுருவாங்க.
தொற்றுவியா?
என்ன தொட்டுருவா? ஒன்று நான் தொட்டா என் ஊர் மக்களே தொட்டுருவாங்க.
தொற்றுவியாப்பா? நீ என்ன அப்படி பார்த்த? ஊரு மக்கள் ஊரு எங்கதான் இருக்கிறாங்க ஊரு?
காட்டுவா என் வேலையை காட்டுவா. ஏய் காட்டுவான்னு கேட்குறேன்.
சரி காட்டு, சரி காட்டு, அதைத்தான் காட்டு.
நிமிஷங்களை காட்டி விடுவான். ஏய் ஓடா பேசுற.
என்ன போட காடா?
ஏய் பேசக்கூடாது.
மாவட்டம் நாங்க ரவுடி, ரவுடி.
ஏய் வாய் திறக்கக்கூடாது. ரவுடியாரின்னு கொம்பாயிரு.
ஆ
நான் யார் தெரியுமா? ஊர்ல ஓடுற ரயில ஒத்த கையில நிப்பாட்டினவன்டா, அது லெப்ட் சைடுல.
கொம்புக்கு கொம்பு.
ஆ வம்புக்கு வம்பு.
ஊரு என்ன தெரியுமா? நாட்டாம நாட்டாம நாட்டாம.
அப்படி என்னத்தான் ஊரு? ஊர் பேர் சொல்லலாம்.
ஏ ஊர் என் பின்னாடி.
ஐயோ பின்னாடி பின்னாடி என்ன என்ன என்னத்தான் பண்ணிட்டு வந்த அப்படி ஊரு?
என்ன ஒண்ணு அடிக்கவா? அடிச்சுன்னு வச்சு தூக்கி விடுவான். நிமிஷங்களை தூக்கி விடுவான். யார்கிட்ட காட்டுற?
வாய் உதார்,
ஏய் ஓட தெரியும்.
வாய் உதாரு,
பில்டப் தான் கொடுக்குறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
உத்தாரம் பேசக்கூடாது.
வாய் உதார்.
தட்டனா தமிழுக்கு போற மாட்டேன். தட்டி காட்டுவா?
இந்த மாதிரி வாயால வடை சுத்தவங்கள நான் உலகத்துல எத்தனையோ பேர் பார்த்துட்டேன்.
ஏய் தட்டி காட்டுவா? ஏய் தட்டி காட்டுவா? போடா.
தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி.
ஏய் போடான்ட்டேன் நான். நிமிஷங்களை காட்டுவேன்.
வாயாலத்தான் சொல்றேன், காட்ட மாட்டியா?
லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு.
ஏய் சின்ன போடா, தொடக்கூடாது உன்னைய. தொட்டுன்னு வச்சுக்க, என் மக்கள் ஒன்று தொட்டுன்னு வச்சுக்க, கூட்ட போய் சேர மாட்டா.
சரி, எத்தனை மக்கள் தான் உனக்கு இருக்குதுயா?
ஊரே என் பக்கம்டா.
ஊரே உன் பக்கமா?
அடிங்க யாரா நாட்டம் சும்மாவா?
என்ன சரி வா, நீங்க நான் உன்னை சும்மா காட்டி இரு இரு இரு, நான் சும்மா காட்டியும் கொடைய பூச்சி நாட்டாம மாதிரி இருக்கிறேன்னு தான் சொன்னா, இதுக்குள்ள நாட்டாமே நீ வாழுற நீ
ஏய் என்ன நீ? ஏ ஊரே நாட்டாமடா. நீ சொன்ன நாட்டாமன்னு சொல்ல நாட்டாமடா. நாட்டாம உனக்கு தெரியாதா?
தெரியும்.
தெரியாது. எப்படின்னு தொட்டை நீ எப்படி என் தொட்டை எனக்கு கொடை பிடிச்ச? உன்னை எந்த சொன்னா தூக்கி கூட தூக்கி.
பொறுமையா கடப்பிடிங்க, அறியாப்புல தெரியாம கேட்டான்.
நான் உன்ன ஒரு பேச்சுக்கு சொன்னேன், எவ்வளவுதான் பாக்கெட்ல வச்சுக்கிற 5000 500ன்றது ஒரு 200 கூட.
ஏய் ஒரு ரூபா கொடுக்க முடியாது போடா. பூத்துடா பூத்துடா அடிப்பான். சும்மா நீ கொடை பிடிச்சி வந்து காய்ச்சி கொடு காய்ச்சி கொடுன்ற. போடா போடா.
நீ இந்த மாதிரி கதையெல்லாம் நாங்க எத்தனை பேர்த்த கேட்டிருக்கோம்.
ஏய்
நீ நாட்டாமனா நாங்க வந்து யாரு நாங்க தெரியுமா?
நீ கொம்பா கூட ஏறுறா, என் ஊர்ல இரு.
ஆ ஆ
என் ஊர்ல வச்சு கூடாது.
அப்படி என்னதான் ஊர்ல? சரி இப்போ ஒரு பசங்களை கூப்பிடு, என்னதான் நடக்குதுன்னு பாப்போம். நாட்டாமன்றியா? நாட்டாம என்ன நாட்டு நான் என்ன நட்டுட்டு இந்த ஊர்ல நீ நாட்டாம
ஏய் ஊரை கேட்டு பாடுறா. நீ என்ன சொல்ற? நேத்து வந்து நீ பேசக்கூடாதா?
என்னதான் ஊரு?
ஊரை கேட்டு பாரு. நீ சின்ன பையன்டா, உனக்கு என்ன விபம் தெரியும்?
ஊருன்னா ஊரு ஊருன்னா
500 ரூபாய் காசுக்கு ஊரை கூப்பிட்டு சொல்ற நீ.
கூப்பிடு.
போடா போடா போடா.
இங்க வா மாவட்டம், நீ இங்க கேளு, நீ இங்க வா. ஒரு கொடை பிடிச்சேன், யாரு இவரு? உங்க ஊருக்காரா இவர் வெளியூருக்காரா?
என் ஊருக்காரன் போடா.
வா மாவட்டம் இங்க வா.
அம்மா நான் சும்மா இருந்த புள்ளைய எங்கேயோ வந்த புள்ள ஐயான்னு கொடையை பிடிச்சிட்டு 500 ரூபா கேட்குறான்பா, நான் எங்கே கொடுக்குறது?
ஆ
பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, நீங்க கரெக்டா திருப்பி சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
யாருப்பா பிடி சொல்லிட்டு கூட?
யாரு புடி சொன்னா?
யார் பிடி சொல்லிட்டு?
அவர் தான் சூப்பரா இருக்குது, ஜாலியா இருக்குது, உன்ன பேரு ஒரு பையனே பார்த்தது இல்ல இந்த உலகத்துலன்னாரு.
ஏய் போடா. ஏய்
தல பாரு, இரு இரு, இந்த பேச்சு பேச்சு பேச்சா இருக்கும்போது எதுக்கு கை வருது? இங்க வா மாவட்டம், இரு, நீ இங்க வா, நீ வா, நீ வா, நீ வா.
ஏமா என்ன பண்ண தேவையில்லாத பேசுறீங்க?
நான் என்ன தேவையில்லாத பேசுறேன்?
பேசுங்க.
நான் என்ன தேவையில்லாம பேசுறேன்?
நானும் சேர்த்துக்கு போய் நான் பேசுறேன்.
என்ன சேத்துக்கு நீ என்ன இதுக்குன்னு கொடை புடி, உனக்கு கொடை பிடிச்சா நீ கொடுப்ப.
ஏன் சொல்றல? யார் உனக்கு கோவப்பட பிடி சொல்லிட்டு? யார் பிடி சொல்லிட்டு?
யாரு கொடை பிடி சொல்லிட்டியா? யாரு பிடிக்க சொல்லிட்டியா?
ஏதோ பைக் கண்ணை பண்ணிவிட்டா ரொம்ப ஓவரா பண்ணிக்கிற
யாருயா? நீ என்ன ஓவரா பண்றது, நான் என்ன ஓவரா பண்றது?
போன்னு சொல்லிட்டப்பா.
இப்ப என்ன? இரு இரு.
நான் பேசி நிப்படா. ஏ யார் அவனு? போடா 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 போடா.
சரியான ஆம்பளை யாரா ஏரியா கோயா?
ஏதோ ஏரியா.
ஏரியாக்கு வாயா நீ, ஏரியாக்கு
ஹலோ, ஏரியா சொல்லு.
வாடா நீ, வாடா நீ, வாடா.